குஞ்சுப்பரந்தன் அருள்மிகு பொறிக்கடவை கண்ணகியம்மன் ஆலயம். இலங்கையில் தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் வடக்கு கிழக்கு பகுதியில் கண்ணகி வழிபாடு பெரும்பாலும் காணப்படுகிறது. இது ஒரு பிரதான வழிபாடாகும். அத்தோடு வன்னிப் பகுதியில் தமிழர்களின் பாரம்பரிய கொற்றவை வழிபாட்டு முறையில் அம்மன் கோவில்கள் பிரபல்யமானது. வந்தாரை வாழ வைக்கும் வன்னி மண்ணின் தலை சிறந்த ஊர்களில் கிளிநொச்சி முக்கியமானதாகும். இங்கு பழமையும் தொன்மையும் வாய்ந்த ஆலயங்கள் பல உள்ளன. இலங்கையின் வடபகுதியான வன்னி பெருநிலப்பரப்பில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள கிராமம் குஞ்சுப்பரந்தன். பிரதான பழமை வரலாறுகள், வரலாற்று அம்சங்கள் கொண்ட கிராமமே குஞ்சுப்பரந்தன் ஆகும். இக்குஞ்சுப்பரந்தன் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளதே பொறிக்கடவை கண்ணகியம்மன் ஆலயமாகும். உருத்திரபுரம், சிவநகர், சாளம்மன், பெரியபரந்தன், செருக்கன், சக்திபுரம் ஆகிய கிராமங்களை அயற்கிராமங்களாக கொண்டுள்ளதோடு வயல்வெளிகளும் ஈச்சமரச் சோலைகளும் தாமரை குளத்தையும் சூழ்ந்த பசுமையான சூழலில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. ஆலய வரலாறு. பொறி சக கடவை பொறிக்கடவை. விலங்குகளை பிடிப்பதற்காக காடுகளில் பொறி கட்டி வைத்தல் வழக்கம். பண்டை தமிழர் தமது காட்டு அரண்களிலும் நீர்க்காவல் அரண்களிலும் பல்வேறு பொறிகளை மறைத்து பொறித்து வைத்திருந்த செய்திகள் சங்க புறத்திணை இலக்கியங்களிலும் கூறப்பட்டுள்ளது. எனவே பண்டைய ஊராட்சி நிலையிலோ அல்லது பிற்கால காட்டுத் தொழில் காரணமாகவோ இப்பெயர் தோற்றம் பெற்றிருக்க வாய்ப்புண்டு. இவ்வூர் காட்டுப்பகுதியை அண்மித்து காணப்படுவதால் வேட்டைத் தொழில் காரணமாக இப்பெயர் தோன்றியது என கூறுதல் பொருத்தமாகும். இவ்வாறு தோற்றம் பெற்றதே பொறிக்கடவையாகும். இப்பிரதேச மக்கள் குடியேறத் தொடங்கும் முன்னர் இந்தியாவின் கேரளாவிலிருந்து வந்த பணிக்கர்கள் எனும் மலையாள மொழி பேசுவோர் இங்கு தங்கி யானைகளை பிடித்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்தனர். அவர்கள் தமது நாட்டிலுள்ள கண்ணகி அம்மனை இங்கு தருவித்து அம்மனை வணங்கிய பின்னர் யானைகளுக்கு பொறி வைத்து பிடித்தனர். அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட அம்மனே பொறிக்கடவை அம்மன் என இன்று வரை போற்றப்படும் அம்மனாகும். நேர்த்தியின் பின் அவர்கள் வைத்த பொறியில் பவளக்கொம்பன், முத்துக்கொம்பன் யானைகள் வந்து விழுந்தன.
வரலாற்று பின்னணி. ஓரிரு பணிக்கர்கள் கிளிநொச்சி பெண்களை மணந்து இங்கே தங்கிவிட ஏனையவர்கள் இந்தியா திரும்பிவிட்டனர். பணிக்கர்களின் பின்னர் கச்சாய் பகுதியிலிருந்து வந்த முக்குவ மக்கள் அம்மனை ஆதரிக்கத் தொடங்கினர். பின்னர் குஞ்சுப்பரந்தன் உடையார் குடும்பத்தினரிடம் ஆலய நிர்வாகம் சென்றது. நீண்டகாலம் இவர்களின் நிர்வாகத்திலேயே இயங்கிய கோயில் பின்னர் குஞ்சுப்பரந்தன், பெரிய பரந்தன், செருக்கன் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற அறங்காவல் சபையினரின் நிர்வாகத்தின் கீழ் வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 80 வருடங்கள் பழமை வாய்ந்த ஆலயம் 50 வருடமாக சிறந்த நிர்வாக சேவையின் கீழ் இயங்கி வருகின்றது. உள்நாட்டு பிரச்சினைகள் பல இடம்பெற்ற போதும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது இவ்வாலயம் இன்று வரை உள்ளது. அன்று ஒருமுறை திருவிழாவிற்காக ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வந்திருந்தனர். எதிர்பாராத குண்டு வெடிப்புச் சம்பவம் நிகழ்ந்த போதும் பக்தர்களுக்கு சேதாரம் ஏற்படவில்லை. அப்போது ஆலயத்தில் ஒளிர்ந்து கொண்டிருந்த மின்குமிழ்கள் ஒளிரவில்லை. இது கண்ணகித்தாயின் புதுமை என இவ்வூர் மக்கள் நம்புகின்றனர். இவ்வாலயம் மீண்டும் மீண்டும் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. ஆலய அமைப்பு. ஓட்டினாலான மடாலயமாகவே இவ்வாலயம் அமைந்து விளங்குகின்றது. பிள்ளையார், முருகன், நாகதம்பிரான் மற்றும் பைரவர் என 5 பரிவார சந்நிதிகள் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கின்றன. அம்மன் ஆலயம் கிழக்கு நோக்கியதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறை, அர்த்த மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவற்றை கொண்டு இவ்வாலயம் விளங்குகின்றது. விசேட வழிபாடுகள். தெய்வங்களை மகிழ்விப்பதற்காக மேற்கொள்ளப்படும் செயல்பாடுகளும் பூசை முறைகளுமே வழிபாடு என்றும், இறைவனுடன் இரண்டரக் கலப்பதே வழிபாடு என்றும், உள்ளத்தின் கதவுகளை இறைவனுக்காக திறந்து வைப்பதே வழிபாடு என்றும் வழிபாடு குறித்து பல்வேறு விளக்கங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த வகையில் இவ்வாலயத்தில் மேற்கொள்ளப்படும் விழாக்களாக வைகாசி விசாக பொங்கல் தமிழ் மாத முறைப்படி இடம்பெறுகிறது. பங்குனி திங்கள் தமிழ் மாத முறைப்படி இடம்பெறுகிறது. நவராத்திரி, வரலட்சுமி, ஆடிப்பூரம், அபிராமிப்பட்டர் விழா என்பனவும் சிறப்பாக இடம்பெறும் விழாக்களாகும். இங்கு ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் பொங்கல் விழா நடைபெறும். பங்குனி வேள்விக்காக விளக்கு வைப்பதற்கு காட்டுப்பகுதியில் உள்ள பிள்ளையாருக்கு பொங்கல் வைத்து அம்பாள் சந்நிதிக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் இடம்பெறும். பண்டம் எடுத்து வரும் மரபும் உள்ளது. ஆரம்பத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து எடுத்து வரப்பட்டது தற்போது கிளிநொச்சியிலிருந்து எடுத்து வரப்படுகிறது.
இக்கிராம மக்கள் தீபாவளி புது வருடத்தை விட அம்மனின் பங்குனி வேள்வியையே பிரதானமாக கொண்டாடி மகிழ்கின்றனர். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பங்குனி வேள்விக்கு ஊருக்கு வந்து விடுவர் இக்கிராம மக்கள். பல ஊர்களிலிருந்தும் மக்கள் திரண்டு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். பங்குனி திங்களன்று ஆலய திருவீதிகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கற்பூரச் சட்டி, தீமிதிப்பு, அங்க பிரதட்சணம், பல்வகையான காவடிகள் என்பவற்றை எடுத்து நேர்த்திகளை நிறைவு செய்வது கண்கொள்ளா காட்சியாகும். தற்போது புதிய கோவில் ஆகம விதிக்கு அமைய கட்டப்பட்டாலும் பூஜை வழிபாடுகள் விசேட நாட்களில் மட்டுமே ஆகம முறைப்படி இடம்பெறுகிறது. மற்றைய நாட்களில் தினமும் 3 கால பூசை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. ஆடி மாதத்தில் 10 தினங்கள் அலங்கார உற்சவம் இடம்பெறுகின்றது. மேலும் பொங்கல், மடைபரவல், நூல் கட்டுதல் போன்ற வழிபாடுகள் செல்வாக்கு பெற்றுள்ளன. பறை இசை. விலங்கு விரட்ட பிறந்த பறை, கை விலங்கு ஒடிக்க பிறந்த பறை, கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய பறை என்னும் கவிப்பேரரசு வைரமுத்துவின் வரிகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, ஈழத்தமிழ் மக்களின் உணர்வுகளுடன் இணைந்த வரிகள். இன்றைய காலகட்டங்களிலே வழக்கொழிந்து காணப்படும் பறை இசை என்பது பழங்கால தமிழர் வாழ்வியலில் அளப்பெரிய பங்காற்றியது. அந்த வகையில் இக்கோவிலில் பறைமேளம் அடித்தலும் கலையாடுதலும் இடம்பெறுகின்றன. நோய்களுக்கு கலையாடி திருநீறு போடும் வழக்கம் இன்றும் வழக்கில் உள்ளன. ஆலயத்தில் வழிபாடு ஆகமப்படி இயங்கினாலும் பொங்கலின் போது பறைமேளம் இசைக்கப்படுவதனை காண முடிகிறது. நூல் அருள்மிகு பொறிக்கடவை அம்மன் தலபுராணம் இவ்வாலய வரலாற்று நூலாக காணப்படுகிறது. நன்றி. இத்தகவல்கள் இணையதளத்திலிருந்தும் பெரியவர்களிடமும் தேடி அறியப்பெற்றவை. நன்றி.